லம் ஓன்ிசி குழாயை பார்வையிட்ட பின்னர் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டம் கூட்டமைப்பினர் ஏற்றுக்கொண்டதால் எரிவாயு கசிவை சரி செய்வதற்கான பராமரிப்பு பணி இன்று தொடங்கியது மயிலாடுதுறையை அடுத்த அடியாமங்கலம் கிராமத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அமைக்கப்பட்ட இரண்டு ஓஎன்ஐசி கிணறுகள் மக்கள் போராட்டம் காரணமாக தொடங்கிய நிலையிலேயே கைவிடப்பட்டது அதனை மீண்டும் விவசாயிகளிடமே ஒப்படைக்க ஓ என்ஜிசி முடிவெடுத்து முல்புதர்கள் அடர்ந்து அங்கு என்னும் மீண்டும் பழையை தொடங்க உள்ளதாக ஓ என்ஜிசி குற்றம் சாட்டி போராட்டம் அறிவித்திருந்தது இதையடுத்து நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட அவை பேச்சுவார்த்தையில் சம்பந்தப்பட்ட கிணற்றை அதிகாரிகளின் முன்னிலையில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு நிர்வாகிகள் பார்வையிட்டு அதில் திருப்திகரமான உடன்பாடு ஏற்பட்டால் மட்டுமே ஓஎன்ஜிசி குளாய் குழாய் பராமரிப்பு பணிகளை செய்ய அனுமதிப்பதாக மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு ஒப்புக்கொண்டனர் இதையடுத்து சம்பந்தப்பட்ட ஓஎன்ஜிசி குழாயை கோட்டாட்சியர் யுரேகா முன்னிலையில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பினர் நேற்று பார்வையிட்டனர் அப்போது எரிவாயு கசிவு ஏற்பட்ட குழாயை ஓஎன்ஜிசி வல்லுநர்கள் காண்பித்து உடனடியாக அங்கு பராமரிப்பு பணி மேற்கொள்ள வேண்டியதன் அவசியம் குறித்து விளக்கினர் மேலும் பராமரிப்பு பணி மேற்கொள்வதற்காக வரவழைக்கப்பட்ட தளவாட பொருள்களின் விவரம் குறித்து மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பினர் கேட்டறிந்தனர் முடிவில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பினர் ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து அங்கு இரண்டு நாள் பராமரிப்பு பணியாக இன்றும் நாளையும் நடைபெற உள்ளது இப்போ மாவட்ட நிர்வாகம் காவல்துறை இருவரும் மீத்தேன் எதிர்ப்பு திட்ட உறுப்பினர்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் இருப்பதனால் ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் அமைத்து விடலாம் என்றார்கள் வந்து பார்த்து ஒரு கன்வின்ஸ் ஆனவுடன் அதன் பிறகு செய்யலாம் என்றார்கள் கன்வின்ஸ் ஆனார்கள் ஆர்டிஓ மேடம் அவர்களும் டிஎஸ்பி சார் அவர்களும் தாசில்தார் மேடம் அண்டு உள்ளிட்ட நிர்வாக அலுவலர்கள் அலுவலர்கள் மீடியா நண்பர்கள் எல்லோரும் வந்திருந்தார்கள் எல்லோரும் முன்னிலையிலும் மீத்தேன் எதிர்ப்பு திட்ட தலைவர் பேராசிரியர் ஜெயராமன் அவர்களும் அவர்களுடைய நண்பர்களுமே வந்து பார்த்துவிட்டு அவர்களும் கன்வின்ஸ் ஆகி சரி இப்போதைக்கு வாழ்வு மாற்றட்டும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த இரண்டு